அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான டேஸ்டியான கருவாடு தொக்கு தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம எந்த ஒரு மசாலாவும் சேர்க்காம செய்ய போகிறோம். ஒரு மூணே பொருள் இருந்தால் போதும், இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 10-25 போல் சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம உரிச்சு வச்சுருக்க வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக நல்லா வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே நம்ம இதில் வந்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நல்லா வதங்கட்டும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமேட்டு நம்ம இதில் வந்து கருவாடு சேர்க்க போகிறோம். நான் நெய் மீன் கருவாடு தான் எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் இந்த சைஸ் துண்டு தான் நான் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். எனக்கு இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி வெங்காயத்தோட அளவையும் கருவாடையும் நீங்கள் வந்து கூட்டிக்கோங்க. ஸோ இதை போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டிங்கன்னா அந்த வெங்காயத்தோடையே நல்லா இந்த கருவாடு மசிஞ்சிரும். அப்படி வதக்கும் போதே அதில் இருக்கிற அந்த முள் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் அந்த முள் மட்டும் தனியாக எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா அந்த வெங்காயம் கருவாடு ஒன்று சேர நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்கப்புறமேட்டு இதுக்கு காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இப்போ வேறு எதுவுமே இதில் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காரம் நல்லா வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட கூட பச்சை மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு எனக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது. கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். சப்போஸ் உப்பு பத்தலைன்னா லைட்டாக மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ஒரு சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.